ஹலோ வியூவர்ஸ், உலக நாடுகளிலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக இருக்கிறது தான் iran அதிபர் இறப்பு. இந்த iran அதிபர் இறப்பை வந்து முன்கூட்டியே வந்து கணிச்சிருக்காரு ஒருத்தர். அதுதான் வந்து கர்நாடக மாநிலத்தில் உள்ள மாடாதிபதி சிவயோகி. இவங்க வந்து முன்னாடியே கணிச்சிருக்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அவர் கணிச்சு சொன்ன வீடியோ இப்போ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல முக்கியமாக பார்த்தீங்கன்னா, கடந்த ஞாயிற்றுக்கிழமை iran அதிபர் ebrahim raisi வந்து helicopter ல போயிட்டு அஜர்பைஜான் போயிட்டு திரும்பி வரும்போது விபத்துல வந்து இறந்தாரு. இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. ஆனா இதை முன்கூட்டியே கணிச்சு சொன்னவர் தான் இந்த சிவயோகி. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 2024 வருஷம் மிகப்பெரிய ஒரு போராட்ட வருஷமா வந்து இருக்கும் மக்களுக்கு. முக்கியமா வந்து மழைப்பொழிவு மிக அதிகமா இருக்கும், அதனால வந்து அவதிப்படுவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வெப்பம் கடுமையான வெப்பமா இருக்கும், அதனால மக்கள் துன்பப்படுவாங்க. இதுக்கு அடுத்து அப்பாற்பட்ட ஒரு விஷயம் நடக்க போகுது, அதுதான் யுத்த பூமியா மாறும் இந்த உலகம். அதுக்கு பிறகு உலக பிரதமர்கள்ல 2 பிரதமர் கண்டிப்பா இறப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு. இன்னொரு பிரதமர் வந்து யாரு அப்படின்ற கேள்விதான் இப்போ மக்களிடையே வந்து எழுந்திருக்கு. அதனால இவர் சொல்லிருக்கிற இந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு வருது. இந்த விமான விபத்துல அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறதா உலக நாடுகள் பேசப்பட்டு வருது. ஆனா அமெரிக்கா என்ன சொல்ல வருது அப்படின்னா, இந்த helicopter விபத்து வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தருது. ஆனா இதுக்கு முன்னாடி ebrahim raisi செஞ்ச சில விஷயங்கள் வந்து மறக்க முடியாது. அதாவது ரத்த கரைகளை மறக்க முடியாது. நீதிபதியாக இருக்கும்போது மக்களுக்கு மரண தண்டனை கொடுத்ததும், அதே போல வந்து சில போராட்டங்கள் பண்ணும்போது ஒடுக்குமுறை கொடுத்ததும், அதுக்கு பிறகு வந்து அவர் வந்து அதிபராக இருக்கும்போது சில கொடுமையான விஷயங்கள் பண்ணதும் யாராலையும் வந்து இதை மறக்க முடியாது, மாறவும் மாறாது. அதே போல இவங்க வந்து விமானத்திலே வந்து ஆயுதங்களை வந்து கொண்டு போனாங்க. அந்த ஒரு காரணத்துக்காகவும் இந்த பொருளாதார தடையை இங்கிருந்து இந்த நாட்டுக்கு வந்து விலக்க முடியாது. அந்த நாட்டுக்கு வந்து நல்லது நடக்கிறதுக்காக, அந்த நாட்டு மக்களுக்காக வந்து நாங்கள் எப்போதும் துணை இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அதிபர் ebrahim raisi வந்து இறந்ததுக்கு அந்த நாடு தான் வந்து பொறுப்பேற்கணும். அதாவது கடந்த 45 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு helicopter வந்து இவங்க வந்து பயன்படுத்திருக்க கூடாது. அப்படி பயன்படுத்திருக்கும் போது இது வந்து அந்த நாட்டோட தப்பு தான் இதுல முக்கிய பங்கு வகிக்குது. அதனால தான் வந்து இது வந்து அவங்க தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா கூறுது. ஆனா இதுக்கு பின்னாடி iran என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு மர்ம வலை வந்து இருக்குது. iran அதிபர் ebrahim raisi வந்து இதுதான் வந்து இறப்புக்கு காரணமா வந்திருக்குது. அதனால வந்து இதை வந்து உடனடியாக விபத்துன்னு நாங்கள் சொல்ல முடியாது. இதுக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒரு மர்மம் வந்து இருக்குது. ஒன்னு சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து விமானிகள் கூட அமெரிக்க சாதகமாக வந்து இயங்கி இருக்கலாம். 3 helicopter போயிருக்கு, ஒன்று மட்டும் திரும்பி வரல அப்படின்னா மிகப்பெரிய சந்தேகங்கள் வலுக்குது. அதனால இந்த விசாரணை வந்து மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையை கூட கொடுக்கலாம். எப்போ வேணாலும் இதுக்கு உண்டான பிரச்சனைகள் வந்து நமக்கு முடிவுக்கு வரும்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி உள்ள அமெரிக்காவுக்கு சில விஷயங்கள் வந்து சொல்லுது. அது என்ன அப்படின்னா, iran இருக்கிற அந்த பாதுகாப்பு படையை வந்து பயங்கரவாத பாதுகாப்பு படையா வந்து அறிவிச்சிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, பல விதங்கள்ல இவங்க வந்து தீவிரவாதிகள் சப்போர்ட் பண்றாங்க. அதனால தான் வந்து இந்த இராணுவங்களுக்கு, iran ராணுவங்களை வந்து நாங்கள் வந்து பயங்கரவாதியை அறிவிக்கிறோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லிச்சு. இதனால பெரிய ஒரு அதிர்ச்சி அடைஞ்ச iran என்ன பண்ணுச்சுன்னா, அந்த நாட்டுடைய கூட்டமைப்பில் எல்லா எம்பியுமே வந்து பாதுகாப்பு சீருடை வந்து அணிஞ்சிட்டு இதில் வந்து எல்லாமே கோஷமிட்டாங்க. எப்படி அமெரிக்கா வந்து முடியும் இந்த மாதிரி சொல்ல முடியும், பொருளாதாரத்தை வந்து தேவையில்லாமல் வச்சுட்டு இந்த மாதிரி தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காங்க. உண்மையிலே தீவிரவாதி யார் அப்படின்னா அது அமெரிக்கா தான். அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அமெரிக்கா தான் வந்து நிறைய நாடுகளில் அதோடைய ராணுவத்தை, அதாவது ஈராக், லெபனான், இஸ்ரேல் போன்ற நாடுகளில் அதோடைய ராணுவத்தை நிறுத்தி அது வந்து தீவிரவாதம் பண்ணுது. உண்மையான தீவிரவாதி யாருன்னா அது வந்து அமெரிக்கா தான் அப்படின்னு iran குற்றம் சாட்டுது.